கோடா கோடியாய் நீ பெருகி எண்ணற்ற ஏழைகளை வாழ வைப்பாய். அருமையான தேவர்களே, ஏன் நீங்கள் கோடா கோடியாய் பெருக வேண்டும்? ஏன் நீங்கள் பூமி தாங்க முடியாத ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களினால் நிரப்பப்பட வேண்டும் தெரியுமா? எண்ணற்ற ஏழைகளை வாழ வைக்கும்படியாக. ரைட்? அதற்காகவே இயேசு கிறிஸ்து குபேரனாக இருந்தார். ஆமாம் ஆமாம் ஆமாம். எப்படி அவர் குபேரனாரார்? கஷ்டப்பட்டா? இல்லை இல்லை இல்லை. கடினமாக உழைத்தா? இல்லை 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 இல்லை. போகிற இடங்களிலெல்லாம் தனக்குள்ளே இருந்த அந்த அற்புதம் செய்யக்கூடிய ஆற்றலை கட்டவிழ்த்தார். ஜனங்கள் சுகம் பெற்றார்கள், மரித்தோர் உயிரோடு எழும்பினார்கள். அநேக ஸ்திரீகள் தங்கள் ஆஸ்திகளால் நம்முடைய நாதனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்தாங்க. அதாவது அவருடைய விருப்பம் என்னவென்று சொல்லட்டுமா? நீங்கள் ட்ரெஸ்ஸு வைக்கிறதுக்கு ஒரு கபோர்டு வச்சுருக்கீங்க, ரைட்? அவருடைய விருப்பம் என்ன தெரியுமா? அதே போல் ஒரு பெரிய கபோர்டில் நீ என்ன வாங்கி வைப்பீங்க? முத்துக்கள், டயமண்டு, கோல்டு வாங்கி வைக்க உங்களுக்கு தனி பீரோ தர தேவன் ஆவலாக இருக்கிறார். ரைட்? மாத்திரமல்ல, இன்னொரு பீரோவில் என்னது? நூற்றுக்கணக்கான டாக்குமெண்ட், ஆபரணங்கள் வைக்க ஒரு பீரோ, அப்புறம் ஆவணங்கள், ஆபரணங்கள் வைப்பதற்கு தனித்தனி பீரோவை உங்களுக்கு தர ரெடியாக இருக்கிறார். ஏன்? கோடா கோடியாய் நீ பெருகி எண்ணற்ற ஏழைகளை வாழ வைப்பாய். இயேசு செய்த கிரியைகளை நீயும் செய்வாய், அதை விட பெரிய கிரியை நாளும் செய்வாய். ஏன்? உன்னை தேவன் என்று இயேசு சொன்னாரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான மகனே மகளே, உன்னை தேவன் என்று இயேசு சொன்னாரே, அவர் சொன்ன வார்த்தை ஒன்றும் தவறிடாத. அருமையான தேவர்களே, பரலோகம் உங்களை நம்பி இருக்குப்பா. கிமு முதல் நூற்றாண்டிலே இயேசு கிறிஸ்துவை நம்பி இருந்த பரலோகம் 21வது நூற்றாண்டிலே உங்களை நம்பி இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். ரைட்? கிபி முதல் நூற்றாண்டிலே சீடர்களை நம்பியிருந்தார். 21வது நூற்றாண்டை வாழ வைக்க தேவன் உங்களை என்னையும் நம்பி இருக்கிறார். இதை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் என்னுடைய பிள்ளைகளுக்கு இன்றே உண்டாவதாக. ஆமென்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.